பரிகார கோயில்கள். அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக அருளும் அருமருந்த நாயகி அம்பிகை. தல வரலாறு. முன்னொரு காலத்தில் துர்வாச முனிவர் சிவ பூஜை செய்து கொண்டிருந்தார். அந்த இடத்துக்கு ஒரு கந்தர்வன் வந்தான். அவன் துர்வாசரை பார்த்து பரிகாசம் செய்தான். அதனால் துர்வாசர் முனிவர் கோபம் அடைந்தார். கந்தர்வனை பார்த்து சிவபூஜையை நகைத்தாய், அதனால் நீ நண்டாக கடவாய் என்று சாபம் இட்டார். கந்தர்வன் பயம் கொண்டு துர்வாசரின் காலில் விழுந்து வணங்கி சாப விமோச்சனம் கேட்க, துர்வாசர் அவனை பார்த்து நீ சிவ பூஜையை இகழ்ந்ததால் நீயும் சிவபூஜை செய்தால்தான் இன்பாவம் தீரும். ஆகவே பூலோகத்தில் உள்ள திருந்துதேவன்குடி அகழியில் நண்டாக பிறக்க வேண்டும். அகழியில் பூக்கும் தாமரை பூவை பறித்து அத்தலத்து இறைவனை வழிபாடு செய். இப்படி ஒரு மண்டலம் செய்தால் உனக்கு விமோச்சனம் உண்டாகும் என்றார். அதன்படி நண்டு வடிவில் கந்தர்வன் தினமும் அருகிலுள்ள புஷ்கரணியில் மலர் பறித்து சுயம்புலிங்க சுவாமிக்கு பூஜை செய்து வந்தான். இதற்கு இடையில் தேவலோகத்து அரசனான இந்திரன் அசுரர்களை அழிக்கும் சக்தி வேண்டி தன் குருவான வியாழ பகவான் ஆலோசனைப்படி இங்கு சிவ பூஜை செய்து வந்தான். இங்கிருந்த புஷ்கரணியில் 1008 தாமரை மலர்கள் பறித்து வந்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தான். ஒரு நாள் நண்டு பூஜை செய்வதை பார்த்து விட்டான். தன் பூஜைக்கு இடையூறாக இருந்த நண்டை கொல்ல முயன்றான். அப்போது சுவாமி தனது சிரசில் துளை ஏற்படுத்தி கொடுக்கவே கந்தர்வன் அதற்குள் புகுந்து பாவ விமோச்சனம் பெற்றான். இந்திரன் தன் தவறை உணர்ந்து விமோச்சனம் கேட்டான். மீண்டும் ஒரு மண்டலம் பூஜை செய்து விமோச்சனம் பெற்று இந்திரலோகத்தை அடைந்தான். நண்டு பூஜித்து சிவபேறு அடைந்ததால் இத்திருக்கோயில் இறைவன் கற்கடேஸ்வரர் என்ற பெயரால் போற்றப்படுகிறார். கற்கடம் என்றால் நண்டு. நண்டு பூசித்த தலமாதலால் ஈஸ்வரர் கற்கடேஸ்வரர் ஆனார். இக்கோவில் நண்டான் கோவில் என்றும் ஊர் திருந்துதேவன்குடி என்றும் அழைக்கப்படுகிறது. நண்டு சிவனை வழிபடும் சிற்பம் கோவில் தூணில் உள்ளது. திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். கோவிலில் அருமருந்து நாயகி, அபூர்வ நாயகி என்று இரண்டு அம்பாள் சந்நிதிகள் அமைந்துள்ளன.
சோழ மகாராஜன் வழிபட்டது. முற்காலத்தில் உறையூரில் வாழ்ந்த சோழ மன்னன் ஒருவன் பக்கவாத நோயால் வருந்தினான். கை கால்களை அசைக்க முடியாமல் படுக்கையில் கிடந்தான். அரண்மனை மருத்துவர்கள் எவ்வளவு முயன்றும் குணமாகவில்லை. மன்னன் மிகவும் கவலையோடு படுக்கையில் இருந்தபடி சிவபெருமானை தியானம் செய்தான். ஒரு நாள் இறைவன் மருத்துவராகவும் பார்வதி தேவி மருத்துவரின் மனைவியாகவும் கோலம் கொண்டு சோழனது அரண்மனைக்கு வந்தனர். அவர்கள் மன்னனை கண்டு ஆறுதல் கூறினார்கள். மருத்துவர் தமது விபூதி பையை அவிழ்த்து விபூதியை எடுத்து சோழனது நெற்றியில் பூசினார். சிறிதளவு விபூதியை தண்ணீரில் போட்டு குடிக்கவும் செய்தார். பிறகு ஒரு ருத்ராட்சத்தை பட்டு கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டிவிட்டார். தொடர்ந்து இறைவன் மன்னனிடம், விபூதியும் ருத்ராட்சமும் சிவனது வேடங்கள், நோய்க்கு மருந்தாகும் மந்திரங்களும் இவைகளே. நான் நாளைக்கு வருகிறேன், முறைப்படி மருத்துவம் தொடங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு அரண்மனை விட்டு வெளியே போய்விட்டனர். அன்றிரவு மன்னன் நிம்மதியாக தூங்கினான். மறுநாள் பொழுது விடிந்ததும் மன்னன் கண் விழித்து தானாகவே எழுந்து படுக்கையில் உட்கார்ந்தார். பக்கவாத நோய் இரவே குணமாகிவிட்டதால் மன்னன் தானே நடக்கத் தொடங்கினான். பிறகு இறைவன் மன்னன் கனவில் தோன்றி தன்னை நண்டாக இருந்த கந்தர்வன் பூசித்து பேறு பெற்ற திருந்துதேவன்குடி சிவாலயம் பழுதுபட்டு விட்டதாக கூறி திருப்பணிகள் செய்யும்படி உத்தரவிட்டார். மன்னனும் இறைவனுக்கு அழகான முறையில் ஓர் ஆலயம் எழுப்பினான். தனது பக்கவாத நோயை குணப்படுத்த இறைவன் மருத்துவராகவும் இறைவி மருத்துவச்சியாகவும் வந்ததால் புதிதாக செய்த சிலைக்கு அருமருந்தம்மை என்றும் சுவாமிக்கு அருமருந்துடையர் என்றும் பெயர் சூட்டினான். குடமுழுக்கும் செய்து உறையூருக்கு திரும்பினான். பரிகாரம்: மருந்து வேண்டில் இவை, மந்திரங்கள் இவை என்று திருஞான சம்பந்தர் அருளியபடி இந்த தலத்து இறைவனையும் இறைவியையும் அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தீராத நோய்களும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அமைவிடம் கும்பகோணம் பூம்புகார் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.